Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழக பாஜக தலைவராக திரு nainar nagendran அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. யார் இந்த nainar nagendran அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி அருகே இருக்கக்கூடிய தண்டையார்குளம் அப்படிங்கிற ஊர்ல தான் nainar nagendran அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அக்டோபர் பதினாறாம் தேதி பிறக்கிறாரு. இவருடைய தந்தை வீரப்பெருமாள் ஒரு தொழிலதிபர். சந்தைகளை குத்தகைக்கு எடுக்கிறது உள்ளிட்ட பல்வேறு வியாபாரங்கள் பண்றாரு. அதனால nainar nagendran அவர்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வியாபாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பழக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே போல அவர் சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா ஒரு தீவிர எம்ஜிஆர் ரசிகரா இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல அவருடைய தந்தை வீரப்பெருமாள் அவர்கள் இவருடைய ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட கொடுத்து அதை கணிக்க சொல்றாரு. அப்படி பார்க்கும் பொழுது இவர் வருங்காலத்துல மிகப்பெரிய அரசியல்வாதியாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோசியக்காரர் சொல்றாரு. அதனால இவருடைய தந்தை வீரப்பெருமாள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய நண்பரான கருப்பசாமி பாண்டியன் கிட்ட நயினார் நாகேந்திரனை ஒப்படைச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கருப்பசாமி பாண்டியன் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர் தான் nainar nagendran அவர்களுடைய அரசியல் பயணம் செல்லுது. கருப்பசாமி பாண்டியன் யார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சமீபத்துல தான் அவர் மறைஞ்சாரு. அதாவது ஒரு காலகட்டத்தில் திருநெல்வேலி ஒருங்கிணைந்த மாவட்டமா இருந்ததுல, அப்ப அந்த மாவட்டத்தினுடைய அரசியலையே கட்டி ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பசாமி பாண்டியனை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மூத்த அரசியல்வாதி கிட்ட இருந்து அரசியலை கற்றுக்கொண்டவர் தான் nainar nagendran அவர்கள். அதுக்கப்புறமா அதிமுகவில் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அவருக்கு திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா சசிகலா, தினகரன் உள்ளிட்ட அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் கூட nainar nagendran அவர்கள் நெருக்கமாகிறாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அவர்களுக்கும் செல்லப்பிள்ளையா இருக்காரு. இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு nainar nagendran அவர்களுக்கு நெல்லை சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு வழங்கப்படுது. போட்டியிட்ட முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றது மட்டும் இல்லாம அந்த அமைச்சரவையில இவர் ஒரு அமைச்சராகவும் நியமிக்கப்படுறாரு. முதல்ல போக்குவரத்து துறை அமைச்சரா இருக்காரு, அதற்கப்புறமா மின்சாரத்துறை அமைச்சராகிறாரு, அதுக்கப்புறமா பல்வேறு இலாக்காக்கள் இவருக்கு ஒதுக்கப்படுது. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் இதே நெல்லை தொகுதியில போட்டியிடுறாரு. ஆனா அவருக்கு தோல்விதான் கிடைக்குது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறாரு நெல்லை சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலை. அந்த ஐந்து ஆண்டுகளுமே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலை. அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து இவருக்கு இன்னும் வயசு இருக்கு, வருங்காலங்களில் நம்ம அமைச்சர் பதவி கொடுக்கலாம், இப்போ மூத்த எம்எல்ஏக்களுக்கு நம்ம அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதா கேள்விப்படுறோம். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இதே நெல்லை தொகுதியில போட்டியிட்டு வெறும் அறுநூற்று ஓரு வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுறாரு. இதுக்கிடையில கொஞ்ச நாள்லயே பாத்தீங்க அப்படின்னா அப்போதைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்சிடறாங்க. ஸோ இது வந்து nainar nagendran அவர்களுடைய அரசியல்ல ஒரு செட்பேக் அமையுது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர் பாஜகவில் தன்னை இணைச்சுக்கிறாரு. பாஜகவில் இணைத்த பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறாரு. அதுல தோல்வியை தழுவுறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதியில போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெறாரு. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலையும் நெல்லை தொகுதியில, நெல்லை மக்களவை தொகுதியில போட்டியிட்டு தோல்வி அடைகிறாரு. இப்ப அவர் பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்காரு. இதுதான் nainar nagendran அவர்களுடைய அரசியல் பயணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பது ஆண்டு காலமா நெல்லை அரசியலை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நபராக தான் nainar nagendran அவர்கள் இருக்காரு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா nainar nagendran அவர்கள் வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஸோ தமிழ்நாடு பாஜக பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாகவே முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்ச்சையெல்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த nainar nagendran அவர்கள் தமிழக பாஜக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலுமே அங்க இருக்கக்கூடிய எல்லா சமூக மக்கள்கிட்டையும் இணக்கமா செயல்படக்கூடிய ஒரு நபர். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ இவர் எம்எல்ஏவா இருக்கார் இல்லையா, அந்த திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்களை விட மற்ற சமுதாயத்தினர் பெரும்பான்மையா வாழ்றாங்க. சைவ வெள்ளாளர், தேவேந்திர குல வேளாளர், யாதவர், நாடார் உள்ளிட்ட மக்கள் எல்லாருமே அந்த பகுதியில அதிகமா வசிக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய ஆதரவும் nainar nagendran அவர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எல்லா சமுதாய மக்களுடையும் இணக்கமா செயல்படக்கூடிய ஒரு நபர். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சட்டமன்ற தொகுதியில, அதாவது நெல்லை சட்டமன்ற தொகுதியில வசிக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இவர் வீட்டில் போய் எங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க இருக்கு அப்படின்னு ஒரு பத்திரிக்கை வச்சாலோ இல்லை ஒரு அழைப்பு கொடுத்தாலோ பார்த்தீங்க அப்படின்னா முதல் ஆளாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ மக்களோடு மக்களாக இணைந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு நபர் தான் nainar nagendran அவர்கள். அவர் தமிழக பாஜக தலைவராக தற்போது நியமிக்கப்பட்டிருக்காரு. பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வேன் அப்படிங்கிறதான் அவர் கட்சி தலைமைக்கு கொடுத்த ஒரு வாக்குறுதியாக இருக்கு. ஸோ இன்னைக்கு தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய nainar nagendran அவர்களுக்கு pesu tamizha pesu சார்பில் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறான். இவருடைய தலைமையிலும் பாஜக இன்னும் பல சாதனைகளை செய்யணும், அதே போல மக்களுக்காக தொடர்ந்து உழைக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கலாம். நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.